சீமான் எப்போ பார்த்தாலும் அருந்ததியர்கள் வந்து தெலுங்கர்கள், நம்ம மற்ற தோழர்களும் சொல்கிறாங்க, நம்ம திருமாவளவனும் சொல்லியிருக்காரு இவங்க தெலுங்கர்கள் அங்கேருந்து வந்தவங்க தான் அப்படின்றாங்க. இவங்க தமிழர்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுது. அருந்ததியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை ஆய்வு செஞ்சவங்க இது வரைக்கும் ஒழுங்காக ஆய்வு செய்யலை, கல்வெட்டுகளில் இன்னமும் இருக்குது, சக்கிலியன் தெரு இருக்குது, சக்கிலியன் குண்டில்ன்ட்டுலாம் இருக்குது, இதெல்லாம் ஆய்வுகளில் வந்து இவங்க மேற்கோள் காட்டாமல் பேசக்கூடிய மொழியை வைத்து இவங்க வந்து தெலுங்கர்கள் தெலுங்கர்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் அருந்ததியர்களில் வந்து மூன்று சாதிகள் இருக்குது. ஒன்று வந்து மூன்று மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. தெலுங்கு பேசுகிற மக்களும், தெலுங்குன்றது வேறு தெலுங்கு, அது பேர் இல்லாமல் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம எப்போதாவது ஒரு பேர் வைக்கணும், ஒரு மொ அந்த மொழிக்குன்னு ஒரு பேர் வைக்கணும். இந்த தெலுங்குன்றனால தான் அங்கே ஒட்டிக்கிறாங்க. ஏன்னா இவங்க பேசுகிறது வேறு, அவங்க பேசுகிறது வந்து தாய்மொழியாக தான் இருக்குது, தாய் குடும்பத்தில் பேசுகிற மொழி. அப்புறம் அந்த மொழி ஒன்று, கன்னடம் பேசுகிறவங்க ஒன்று, அப்புறம் தமிழ் பேசுகிறவங்க ஒன்று. இப்போ இந்த மாதிரி மொழி ரீதியான தேசியத்தில், தமிழ் தேசியத்தில் இவங்க தமிழர்கள் அல்லன்னு சொல்லி சீமான் சொல்கிறது, நீங்கள் எப்படி ஒரு ஒரு பட்டியல் சமூகத்தில் பிறந்து அண் அண்ணல் அம்பேத்கரும் தந்தை பெரியார் கொள்கையை ஏற்றுக்கிட்டவங்க, திராவிடத்தை உள்வாங்கினவங்க, தமிழ் தேசியத்தை உள்வாங்கியவங்க, உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்? எப்படி இந்த கேள்விக்கு பதில் கூறணும்?
ஓகே, இப்போ என்னென்னா, சீ இன்னும் நல்லா புரிஞ்சுங்க, சீமான் பேசுகிற தமிழ் தேசியமே கிடையாது. முதல்ல அது வந்து தமிழ் தேசியங்கிற அமைப்புக்குள்ளேயே வராது. இப்போ ரெண்டு விஷயம் அண்ணன் தான் சொல்கிறாரு, நீங்களாம் தாய்மொழியில் பேசுகிறீங்க, நாங்கள்லாம் மொழிகளுக்கெல்லாம் தாய், மொழிகளுக்கெல்லாம் தாய், அந்த மொழியில் நாங்கள் பேசுகிறோம். ஓகே, இந்த ரெண்டு விஷயத்துக்கு மட்டும் சீமானோ சீமானோ அல்லது தமிழ் தமிழ் தேசியம் பேசுகிறவங்க, மொழி வழி தேசியம் பேசுகிறவங்க மட்டும் கரெக்டாக பேசணும். தமிழ் உலகத்தின் மூத்த மொழிங்கிறத நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அவரே ஒத்துக்குவார், அவர் தான் மொழிகளுக்கெல்லாம் தாய் வந்து த தமிழ் தான் சொல்லிட்டு. ஓகே, இந்திய அளவில், நீ உலக அளவெல்லாம் போக தேவையில்லை, இந்திய அளவில் இந்த நிலப்பரப்பு அளவில் தமிழ் தான் மூத்த மொழிங்கிறத நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இல்லையா? சரி, தமிழ் மூத்த மொழி, அவன் என்ன சொல்கிறான், தமிழும் சமஸ்கிருதம் பல பல பழமையான மொழிகள்னு சொல்கிறான். ஓகே, நம்ம தமிழ் தான் மூத்த மொழிங்கிறது அண்ணனே சொல்கிறார், அண்ணனே சொல்கிறார். ஓகே, தமிழ் இருந்து தான் மருவி பிற தென்னிந்திய பிராந்திய மொழிகள் இதெல்லாம் வந்து அந்தந்த அந்தந்த பிராந்தியத்துக்கு உட்பட்டு மொழி திரிபுனால தெலுங்காகவும் க கன்னடமாகவும் மலையாளமாகவும் பின்னாளில் ம மலையாளமாகவும் மருவி பேசப்படுது. இந்த மொழிகளுக்கெல்லாம் தாய் தாய்மொழி தமிழ் தான். இதில் சிம்பிள் லாஜிக் என்னன்னா, அண்ணல் அம்பேத்கரே தன்னுடைய இதில் வந்து என்னுடைய முன்னோர்கள் வந்து தமிழர்களாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு குறிப்பையும் வச்சு வைக்கிறார். என்னுடைய முன் என்னுடைய முன்னோர்கள் தமிழர்கள் அப்படிங்கிற கூற்றையும் அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு. நம்ம என்ன சொல்றோம், இந்திய நில நிலப்பரப்பில் ஆரியர் அல்லாத அனைத்து மொழிவழி தேசியமும் அதனுடைய தாய் வந்து தாய்மொழி தமிழ் தான். இது அவரே அவரே ஒத்துக்கிறாரு, அவரே ஒத்துக்கிறார். என்ன ஒத்துக்கிறாரு? எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி தமிழ் தாங்கிற ஒத்துக்கிறாரு. சரி, அப்படி இருக்கும்போது இயல்பிலேயே ஆரியர் அல்லாத அனைவருமே தமிழர்கள் தானே? அப்ப ஆதி தமிழர்கள் தானே அவங்க?
இப்போ வந்து இடையில வந்து ஒரு மொழி திரிபு ஏற்பட்டிருக்கு. அவங்க இப்போ மலையாளம் பேசுகிறாங்கன்னா கூட மலையாளத்தினுடைய தாய்மொழி தமிழ். எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மலையாள எழுத்துக்களே கிடையாது. தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மலையாள மொழியே கிடையாது. இன்னைக்கு நீ கேரளா போங்க, பல ஊர்கள் பேர் தமிழ் பேரில் இருக்கு. நீ எந்த பகுதி போனாலும் தமிழ் பேரில் ஊர் இருக்கும். அது தமிழ், தமிழோட திரிபு தான் மலையாளம். அது அவங்களே மலையாளத்தை இலக்கியவாதிகளே ஒத்துவாங்க. தமிழ் தமிழோட இளைய மகள் தான் மலையாளம் அப்படின்ட்டு. தமிழோட இளைய மகள்னா கேரளாக்காரங்களும் என்னது, கேரள இலக்கியவாதிகள், கே கேரளாவோட கேரளாவோட இலக்கியவாதிகள், கேரளாவோட மலையாளத்தில் புலமை பெற்றவர்கள் அவங்களே ஒப்புக்கொள்ளக்கூடிய விஷயம் இது. அப்போ தமிழ் வந்து அனைத்து மொழிகளுக்கும் தாய் என்ற கருத்து வரும்போதே நாம் எல்லோரும் ஆதித்தமிழர்கள். அது தெலுங்கா இருந்தாலும் சரி, கன்னடமாக இருந்தாலும் சரி, சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்டு அல்லாத அல்லாத ஆரிய கலாச்சார ஆரிய மொழி குடும்பத்தை அல்லாத திராவிட மொழி குடும்பத்தை பேசுபவர்கள் அனைவரும் ஆதி தமிழர்கள் என்பதுதான் இந்த கூட்டினுடைய நிதர்சனமான உண்மையாக இருக்க முடியும். இது சீமான் பேசுவது வரட்டுவாதம், அது உண்மைக்கு புறம்பானது. அவர் பேசினதை அவர் போட்ட அவர் பேசுனதை அவரே ரிவர்ஸ் எடுத்து பேசுறதுக்கு ரெண்டு மாற்றி மாற்றி பேசி மக்களை குழப்புற வேலை அது. உண்மையிலேயே அருந்ததிகளாக இருக்கட்டும், கன்னடராக இருக்கட்டும், தெலுங்குகளாக இருக்கட்டும், மலையா மலையாளம் பேசுகிறவங்க இருக்கட்டும், எல்லாமே தமிழ் வழி வந்த ஆதி தமிழர்கள் தான் அவங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் தமிழ் மொழி பே பேசும்போது அவங்க வந்து தெலுங்கர்கள், அவங்க வந்து ஒருவேளை கன்னடாவில் பேசலாம், நான் ஜெய் கர்நாடகா அவங்க பேசலாம். அது பின்னாளில் மொழி வெறியாக மாறுது. அந்த மொழி வெறிக்கும் சமத்துவத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. நம்ம பேசுகிற இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது மொழி, நம்ம வந்து மொழி வெறிய வலியுறுத்தலை, மொழி மேலே பற்றும் கூட நம்ம வலியுறுத்தலை. ஆனால் நம்ம மொழியை இழிவான நம்ம ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்லும் போதோ, நம்ம நம்ம மொழி வந்து இன்னொரு மொழிக்கு இணையானது அல்லன்னு சொல்லும் போது தான் நம்ம மொழி தூக்கி பிடிக்க வேண்டிய தேவை இருக்குது. அந்த மொழியும் அடக்குமுறைக்கு உள்ள உள்ளாகும் போது தான் நம்ம அந்த அந்த மொழி எடுக்கிற மொழியை அந்த மொழி இன்னொரு மொழியை விட்டு தாழ்த்துதுங்கிறது கிடையாது. நம்ம எதனால் தமிழை வந்து நம்ம இது பண்ணுறோம்னா, நம்ம மொழி த தொன்மையான மொழி, அதிலிருந்து பிறந்த குழந்தைகள் தான் இத்தனை இத்தனை மொழிகளும். எனவே அத்தனை மொழி பேசுபவர்களும் கூட தமிழை இந்த திராவிட இனத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள் தான். இதில் எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது. இதில் எந்த மாற்று கரு இதில் இதில் மாற்று சிந்தனைக்கே இட இடமே இல்லை. இருவர் கருத்துக்கு இடமே இல்லை. ஏன்னா அப்படி இல்லைன்னா தமிழோட தமிழோட தொன்மை தான் தமிழ் மொழிகளுக்குமான எல்லா மொழிகளுக்குமான தாய், தென்னிந்திய மொழிகளுக்கான தாய் தமிழ் தான் அப்படிங்கிற கருத்து நீ பொய்ன்னு பொய்ன்னு சொல்கிறதும், தெலுங்கு கன்னடம் பேசுகிறவங்க வேறன்னு சொல்கிறதும் ஒன்று தான்.